வணக்கம். Swasam பதிப்பகத்தின் புத்தக அறிமுகம். தமிழ்நாட்டு தேர்தல்கள், நூலாக்கம் ருஷேந்தர் ரகுராம், Swasam பதிப்பக வெளியீடு. தமிழ்நாட்டு தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மற்ற எந்த மாநிலங்களை வேணும்னாலும் நீங்கள் ஒப்பிடலாம். ஆனால் தமிழ்நாட்டு தேர்தல்கள் எப்போதுமே தனித்து தெரியும். ஒரு பரபரப்பு, ஆர்வம், ஒரு பெரிய மாற்றம், தேர்தல் நடக்கும் சமயத்தில் பல அதிரடிகள், பல அதிரடி நிகழ்வுகள், எதிர்பாராத முடிவுகள், அது மாதிரி மற்ற எந்த மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போதும் தமிழ்நாட்டு தேர்தல்கள் எப்போதுமே தனிச்சு தெரியும். இந்திய அளவிலேயே ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கும். அதாவது இந்திய ஆட்சியையே மாற்றி அமைக்கக்கூடிய முடிவுகளை தமிழ்நாட்டு தேர்தல் தான் தீர்மானிக்கும். அந்த வகையான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது எப்போதுமே தமிழ்நாட்டு தேர்தல்கள். இந்த தமிழ்நாட்டு தேர்தல்கள் புத்தகத்துல வந்து இந்தியாவுடைய பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து தற்காலம் வரை தேர்தல்களின் முறை எப்படி மாறி இருக்கு, எந்த மாதிரியான தேர்தல்கள் எல்லாம் நடந்திருக்கு, எப்படி தேர்தல்கள் முறை கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கு, கட்சிகளுடைய வளர்ச்சி, வாக்காளர்களின் வளர்ச்சி, அவர்களுடைய பார்வை, கட்சிகளின் பார்வை எப்படி மாறுகிறது, வாக்காளர்களின் பார்வை எப்படி மாறுகிறது, இதன் மூலமா ஆட்சி கட்டில்களில் யார் யார் ஏறினாங்க, யார் யார் இறங்கினாங்க, புகழ்பெற்றவர்கள்லாம் எப்படி ஆஹ் சத்தமே இல்லாமல் போனாங்க, சத்தமே இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் எப்படி புகழ்பெற்று ஆட்சி கட்டில வந்தாங்க, அந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இதுல இருக்கு. இப்போ தமிழ்நாடு தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல வந்து இரட்டை ஆட்சி முறை அப்படின்ற ஒரு இதுல தான் இருந்தது நம்ம தமிழ்நாட்டு தேர்தல். சென்னை மாகாணம்ங்கிறது அப்போ வந்து ஒருங்கிணைந்த மாகாணமாக இருந்தது. ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி எல்லாமே ஒருங்கிணைந்த மாகாணமா சென்னை இருந்தது. அப்போ வந்து இரட்டை ஆட்சி முறை அப்படின்றது. அப்போ எப்படின்னா முக்கியமான சில துறைகள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி கைகளையும், சில துறைகள் வந்து தமிழ்நாட்டு அப்போ யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க கைகளையும் இருந்தது. பட் பெரும்பான்மை, அதாவது முடிவெடுக்கிற அதிகாரம் வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள்கிட்ட தான் இருந்தது. அப்போ வந்து பிரிட்டிஷ் மகாராணி தான் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ தலைமை யார் அப்படின்னா பிரிட்டிஷ் மகாராணி தான். ஸோ அந்த காலத்திலேருந்து தேர்தல் எப்படி ஆரம்பிச்சது, முதல் தேர்தல் எப்படி நடந்தது, அதுக்கப்புறம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா தமிழர்கள் அதை முன்னெடுத்தாங்க, எந்தெந்த கட்சியெல்லாம் ஆரம்பத்துல இதுல முன்னணி வகிச்சாங்க, காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, அதுக்கப்புறம் பெரியாருடைய சுயமரியாதை கட்சி, அப்புறம் திராவிடர்களின் நுழைவு, அப்புறம் திராவிடர்களால் பிரிவு அதிமுக, திமுக, அப்புறம் சாதிகள் சார்ந்த சில கட்சிகள் எப்படி வர ஆரம்பித்தன, எப்படி இவர்களுடைய ஆதிக்கம் எப்படி வந்தது, சாதிகளால என்ன மாற்றம் நிகழ்ந்தது, என்ன அவர்களுக்கு நிஜமாகவே பலன் எழுந்ததா, இல்லை அது வெறும் சாதிங்கிறது ஓட்டுக்காக ஏற்பட்ட ஒரு நிகழ்வா அப்படின்ற பல விஷயங்கள் தமிழ்நாட்டு தேர்தல்களில் பெரிய பரபரப்பா இருக்கும். முக்கியமா திரை திரையுலகமும் அரசியலும் தமிழ்நாட்டில் வந்து பிரிக்கவே முடியாம இருந்தது.
கருணாநிதியிலேருந்து அண்ணாதுரையிலேருந்தே இது ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தற்கால தேர்தல்களில் கூட திரை ஆதிக்கம் வந்து எந்த அளவுக்கு செலுத்துறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அனைத்து தகவல்களையும் ரொம்ப தெளிவாக ருஷேந்திர ரகுராம் அவர்கள் சொல்றாரு. இதுல வந்து பல தகவல்கள் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் சில தகவல்கள் சொல்றேன் உங்களுக்கு. இதுல இருந்து தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வரை இருபத்தி ஓராம் வருடம் வரை மொத்தமாக நாற்பது தேர்தல்கள் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சேர்த்தோ தனித்தனியாகவும் நடைபெற்றுள்ளன. அதுல பிரிட்டிஷ் இந்தியாவில் ஏழு சட்டமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கு. இந்த தேர்தல்கள், இந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்த ஏழு சட்டமன்ற தேர்தல்களில் எல்லாருக்கும் வாக்குரிமை கிடையாது. படித்தவர்கள், பணக்காரர்கள், அதிகாரம் மிக்கவர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை, சாதாரண மக்கள் வாக்கு போட முடியாது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு நேர்மையாக நடந்திருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவில் பதினேழு மக்களவை தேர்தல்கள், பதினாறு மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கு. இது மாதிரி பல முக்கியமான தகவல்கள், அரிய தகவல்கள் இதுல பகிர்ந்துட்டு இருக்காங்க. மேலும் நீதி கட்சி, திராவிட கட்சி இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, ராஜாஜி, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ இருக்கிற சில குட்டி தலைவர்கள் இவங்கெல்லாம் எப்படி உருவானாங்க, இவங்களோட ஆதிக்கம் எப்படி மாறிச்சது, திராவிட ஆட்சியாருடைய ஒரு பீரியட் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் ஒரு அறுபது எழுபது வருஷமா திராவிட ஆட்சியுடைய ஆட்சியில தான் நம்ம தமிழ்நாடு இருக்கு. திராவிட ஆட்சி அப்படி என்ன தமிழ்நாட்டில் ஒரு பலம் வாய்ந்திருந்தாங்க, அவங்க என்ன மாதிரியான பேஸ் போட்டாங்க, ஏன் ஸ்டில் திராவிட ஆட்சியை வந்து நம்மளால அதை தவிர்த்து வேறொரு கட்சியை ஆட்சிக்கு வர முடியவில்லை? அது திராவிட ஆட்சியின் சாதனையா இல்ல தமிழ்நாட்டின் சாபமா? இது மாதிரி பல தகவல்களையும் பல விவாதங்களையும் இந்த புஸ்தகம் எழுப்புது. இது வந்து ஒரு முக்கியமான தகவல் அப்படின்ற முக்கியமான ஒரு தமிழ்நாட்டு வரலாற்றை வந்து ஒரு தேர்தல் வழியா நீங்க ஒரு தமிழ் தமிழ்நாட்டோட வரலாற்றையே புரிஞ்சுக்கலாம். மக்களுடைய மாற்றங்கள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களை எப்படி இவங்க டீல் பண்ணாங்க, எப்படி மக்களுடைய இவங்க மக்கள் ஆதரவால் தான் திராவிடர் இருக்காங்களா, இல்ல வெறும் ஆட்சி அதிகாரத்தை மட்டும் ஆளமா, இல்ல பணம் இல்லை எந்த அளவுக்கு விளையாடுகிறது, பணம் என்ன அளவுக்கு இருந்தது, சினிமா மோகம், சினிமா மோகம் வந்து எந்த அளவுக்கு இதுல முடிவு செஞ்சது, சினிமா மோகத்தினால ஒரு தேர்தல் முடிவு மாற்றம் வருதுன்னா அது ஆக்கப்பூர்வமானதா அப்படின்னு பல விவாதங்களை இந்த புஸ்தகம் எழுப்புது. இந்த தமிழ்நாட்டு தேர்தல்கள் அப்படின்ற புஸ்தகம் வந்து ஏன் முக்கியமான புஸ்தகம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டோட ஒரு வரலாறை அதன் தேர்தல்கள் மூலமாகவும் மக்களின் பார்வைகளாகவும் அரசாங்கத்தின் மூலமாகவும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது நிஜமாவே ஜனநாயக முறைப்படுத்திய தேர்தல் தானே இருந்தாலும் நிஜமாவே ஜனநாயக முறைப்படி தான் நடக்குதா, மக்கள் நிஜமாவே இது எந்த கட்சி பாகுபாடும் இல்லாம பணத்துக்காக இல்லாம தான் ஓட்டு போடுறாங்களா, ஆட்சி நல்லா நல்ல ஆட்சிக்கு தான் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறாங்களா, சுமாரான ஆட்சி, நல்லாவே இல்லாத ஆட்சி, ஊழல் ஆட்சி அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நீங்க நடுவில் பார்த்தீங்கன்னா கடுமையான ஊழல் நிறைந்த ஆட்சிகள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் தூக்கி எறியப்பட்டிருக்கு. திருப்பி அதே ஆட்சியர்கள் திருப்பி பதவியில் ஏற்றிருக்காங்க. அதை மன்னித்து ஏற்றப்பட்டதா இல்லை அதற்கான தண்டனையா, இது மாதிரி பல விவாதங்களை இந்த புஸ்தகம் கேட்பது. அதுவும் இதோட எழுத்து முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா அப்படியே ஒரு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்கு. தமிழ்நாடு தேர்தல்களே அப்படிதான் ஆக்சுவலாக. ஏன்னா சினிமாவும் தமிழ்நாடு தேர்தலும் ஒன்றா இருக்கிறதால அது ஒரு ஸ்க்ரீன் பிளே மாதிரியே தான் இருக்கும் தமிழ்நாட்டோட தேர்தல்களே என்பது.
பல திடுக்கிடும் திருப்பங்கள்லாம் இருந்தது தான் தமிழ்நாடு தேர்தல்கள். ஸோ அந்த மாதிரியான ரொம்ப சுவாரஸ்யமான நடை, நிறைய தகவல்கள். அந்த ஒவ்வொரு தேர்தல்களும் எப்படி நடந்தது, அந்த தேர்தல்கள் யார் யார் ஜெயிச்சாங்க, எந்தெந்த தொகுதி அதிகமாக ஜெயிச்சது, எந்த தொகுதியில எதனால இந்த தொகுதி ஜெயிச்சது, எதனால இந்த ஆட்சி வந்தது, அதுக்கு முன்னாடி நடந்த மாற்றம் என்ன, ஏன் முந்தைய ஆட்சி செய்த தவறு என்ன, எதனால இந்த இந்த ஆட்சியை மக்கள் தூக்கி எறிஞ்சு அடுத்த ஆட்சிக்கு அடுத்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பல தகவல்களை ரொம்ப தீவிரமாக அலசுறது Swasam பதிப்பகத்தின் வெளியீடாக ருஷேந்திர ரகுராம் எழுதிய தமிழ்நாட்டு தேர்தல்கள். படியுங்கள். நன்றி.